Good morning. இது வந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை காலையில் எல்லாருக்கும் ஆடிப்பெருக்கு நல்வாழ்த்துக்கள். காலையிலேயே மஞ்சள் தண்ணியெல்லாம் தெளித்து கோலம்லாம் போட்டாச்சு. ஆடிப்பெருக்கு பெருக்கத்திற்குரிய சிறப்பான நாள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. முக்கியமாக நீருக்கு நன்றி சொல்லும் நாள். அதாவது ஆற்று பக்கத்துலேயோ குளத்து பக்கத்துலேயோ போய் தான் சாமி கும்பிடணும் அப்படிங்கிறது இல்லை. வீட்டிலேயே ஒரு செம்பில் தண்ணீர் விட்டு கொஞ்சம் மஞ்சள் கலந்து அதுக்கப்புறமா கொஞ்சம் பூ போட்டு அதை சாமி பக்கத்தில் வச்சு நம்ம வழிபட்டுக்கலாம். ஆடி மாதத்தில் நம்ம என்ன செஞ்சாலும் அது வந்துட்டு கடவுளை போய் சேரும். ஆடிப்பெருக்கு அன்னைக்கு தட்டில் வைக்க வேண்டியது பூ, அதுக்கப்புறமா நம்ம விருப்பத்துக்கு தகுந்த மாதிரியான பழங்கள், அதுக்கப்புறம் வெற்றிலை பாக்கு, மஞ்சள் குங்குமம், மஞ்சள் கயிறு, கொஞ்சம் கண்ணாடி வளையல். நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற நகைகளாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா புது நகைகள் வாங்கினாலும் சரி, அதுக்கப்புறமா ரூபாய் நோட்டு, அதுக்கப்புறம் நாணயம், காயினா சில்வரோ இல்லை கோல்டோ நம்மக்கிட்ட இருக்க சாதாரண காயினோ. இது வந்து நான் கிச்சனில் டெய்லி பணம் போட்டு வைக்கிற ஜாடி. அதுக்கப்புறம் தேங்காய், சாமிக்கு நெய்வேத்தியமாக முந்திரி, கருப்பு திராட்சை. அதுக்கப்புறமா நம்மக்கிட்ட இருக்க புது துணிகள், புதுசாக வாங்கணும்னு கிடையாது, ஏற்கனவே நம்ம யூஸ் பண்ணாதது வச்சுருந்தோம்னா அதை வச்சு நம்ம கும்பிடலாம். அதுக்கப்புறம் சாமிக்கு தூபமெல்லாம் காமிச்சு ஆரத்தியும் காமிச்சு நல்லபடியாக சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. ஆடிப்பெருக்கில் நம்ம செய்கிற நல்ல காரியங்களால் ஐஸ்வர்யம் புண்ணியம் கிடைக்கிறதோட மட்டும் இல்லாமல் அது நம்ம வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி அதை நம்மளுக்கு பல மடங்காக பெருக்கி கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மை. இந்த நல்ல நாளில் எல்லாருக்கும் எல்லா வளங்களும் கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.